உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம்.
என்ன அஜய், இந்த இடம் ஓகேவா? இல்லைன்னா நம்ம வேற ஏதாவது பார்க்கலாமாடா? மச்சான் இதுவே ஓகே தான்டா, இதுவே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. இதே ஓகே பண்ணிடு. ஆனால் அஞ்சலிக்கிட்டேயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கோ. ஓகேடா மச்சான், நான் ஈவினிங் அஞ்சலியை வந்து பார்க்க சொல்கிறேன். அடுத்து என்ன பண்ணலாம், எங்கே போகலாம்? டேய் மச்சான், வீட்டுக்கு போய் 2 நாள் ஆச்சுடா. அக்கா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கு. நான் இன்னைக்கு வீட்டுக்கு போகிறேன், நீயும் போ. நாளைக்கு எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஆமாம் மச்சான், வீட்டுக்கு போய் 2 நாள் ஆச்சு இல்லை, அதையே மறந்துட்டோம் இந்த வேலையில். சரி மச்சான், நீ வீட்டுக்கு போ, நானும் போய் பாப்பா பார்க்குறேன். எதா இருந்தாலும் நம்ம நாளைக்கு பேசிக்கலாம்.
ஆளாளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க. சொத்தெல்லாம் நம்ம எடுத்துக்கலான்னு பார்த்தா போன ஆளெல்லாம் திரும்பியில் வந்துக்கிட்டு இருக்கு. இதை இப்படியே விடக்கூடாது. இது எல்லா சொத்தும் எனக்கு தான் வேணும். ஏதாவது பண்ணுறேன். ராதா வந்ததும் நல்லதாக தான் போச்சு. ராதாவோட சேர்த்து சுமதி அவங்க அப்பா வீட்டுக்கு அடித்து பத்திரணும். அப்போ தான் இந்த அஞ்சலி ஏதாவது பண்ண முடியும்.
அப்பா அடிக்கடி நீ வாளுன்னு சொல்லுவார், அது உண்மைதான். வந்தோடனே குரங்கு குட்டி மாதிரி எது மேலே உட்காந்துருக்க பாரு.
ஆமாக்கா, நான் வரும்போது அழுதுட்டு இருந்தியே, அழுக எங்கே போச்சு? இப்போ 36 பல்லு தெரியுது.
இனிமே நான் எதுக்கு அழுகணும்? அதான் நீ வந்துட்டியே.
மேடம் மேடம், நான் வந்துட்டேன்னா, ஆனால் ஒன்றும் உங்கள் வீட்டோட வரல. உன்னை பார்த்துட்டு சாயந்தரம் பாப்பா வந்தோடனே பார்த்துட்டு நான் அப்பா கிட்ட போயிடுவேன். நீ தான் இனிமேல் என்னை அங்கே வந்து பார்க்கணும்.
என்னடி சொல்கிற? என் கூட இருக்க மாட்டியா? நீ இங்கே இருக்க போகிறேன்னு தானே நான் நினச்சேன்.
அக்கா எதுக்குக்கா அழுகிற? அப்பா வீடு என்ன துபாயிலையாக்கா இருக்கு? இங்கே தான் இருக்கு. ஹச்சுன்னு தும்முனா கூட கேட்கும். டெய்லி நீயும் வா, நானும் இங்கே வந்துட்டு போகிறேன்.
அப்பாவுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை, நீயும் இல்லை. அத்தை நான் போய் அப்பாவை பார்த்துக்கிறேன்னு கேட்டேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு கூட விடலை. இதில் டெய்லி விடுவாங்களா? நீ ஏன் வந்தாதான் உண்டு, இல்லைன்னா உன்னையும் பார்க்க முடியாது. இதுதான் என் நிலமை.
ஏன்க்கா அத்தையாக்கா அப்படி பண்ணுறாங்க? நம்ம அத்தை தானேக்கா. நான் வேணா அத்தைகிட்ட பேசட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அப்புறம் அதுக்கும் ஏதாவது கோச்சிட்டு இருப்பாங்க. பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம். நீ அப்பப்போ வா என்ன.
சரிக்கா, நீ கவலைப்படாத, எல்லாத்துக்கும் சீக்கிரமாக ஒரு முடிவு கிடைக்கும்.
பூமாரி, உங்கள் அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனையா? உனக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியலையே அண்ணி, எனக்கு பார்க்க அண்ணன் சாதாரணமாக தான் இருக்க மாதிரி இருக்கு. ஏன் நீ உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னுச்சா?
என்கிட்டலாம் எதுவும் சொல்லலை. ஆனால் உங்கள் அண்ணன் முகம் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, அதான் கேட்டேன்.
அண்ணன் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அம்மா கிட்ட தான் அண்ணி சொல்லும். நான் அம்மா கிட்ட வேணா கேட்டு பார்க்குறேன்.
வேண்டாம் பூமாரி, அத்தைக்கிட்டலாம் நீ எதுவும் கேட்காத. அப்புறம் இது தேவையில்லாத ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
அது இருக்கட்டும் அண்ணி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். இல்லை இல்லை, சொல்லணும்.
என்கிட்ட நீ கேட்கணுமா சொல்லணுமா? ஃபஸ்ட்டு ஒழுங்காக சொல்லு. ஏன் ஏதாவது உனக்கு பிரச்சனையா?
பிரச்சனை தான், ஆனால் பிரச்சனையே இல்லை.
ஏன் பாப்பா காலையிலே போட்டு குழப்புற? என்னங்கிறத தெளிவாக சொல்லு. உனக்கு எதாவது வேணுமா?
சரி அண்ணி, நம்ம இதை பற்றி இப்போ பேச வேண்டாம். கொஞ்ச நாள் கழிச்சு நானே சொல்கிறேன்.
இப்போ எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை, ஓகே தான்.
அக்கா அக்கா.
வாங்க சார், இன்னைக்கு தான் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சிச்சா?
அக்கா, உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், திரும்ப இப்படி நக்கல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா?
சாரை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு எத்தனை ஃபோனு? பகலெல்லாம் எங்கே வேணாலும் சுற்று, ராத்திரியானா வீட்டுக்கு வான்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். 2 நாளாக காணாமல் போயிட்டேன். உங்கள் மாமா அத்தனை கேள்வி. சரி உட்காரு, டீ ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்.
இல்லைக்கா, நீ என்ன சமைக்கிறியா?
ஆமாண்டா, சமையல் வேலை முடிய போகுது. ஏன் பசிக்குதா? சரி ஒரு 5 நிமிஷம் இரு, அப்போ சாப்பாடே எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இல்லை இல்லைக்கா, நீ வேலையை பாரு, எனக்கு பசியெல்லாம் இல்லை. நான் கொஞ்ச நேரம் போய் அப்படியே படுக்கிறேன்.
கழுதை, 2 நாளாக வெளியே சுற்றிட்டு தூங்காமல் கொள்ளாமல் இருந்திருக்க. சரி போ தூங்கு, அப்புறமா வந்து சாப்பிடுவியாமா. டேய் என்ன இங்கேயே படுத்துட்ட? ரூமில் போய் படுக்க வேண்டியதானே?
இங்கேயே படுத்துக்கிறேன்க்கா, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் ஏஞ்சிருவேன்.
சரி என்னமோ பண்ணு.
அஞ்சலி, பிஸ்னஸ்க்காக உன் நகையெல்லாம் விற்க வேண்டாமா? உனக்கு எவ்வளோ வேணுமோ சொல்லு, அப்பா தரேன்.
இந்த பிஸ்னஸில் ஒரு ரூபா கூட வேறு யாரோட பணமும் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்ப்பா. அது தப்பா? அஞ்சுவுக்கு நேற்று எவ்வளோ சொல்லியும் புரியல.
அஞ்சலிடா, 50 சவர நகையை நீ என்கிட்ட கொடுத்துரு. அதுக்கான மார்க்கெட் விலை இன்னைக்கு என்னவோ அந்த பணத்தை அப்படியே அப்பா உனக்கு தந்துடுறேன். எப்படி நீ வெளியில தானே விற்க போற, அப்பாவுக்காக இதை பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ ஓகேப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எடுத்துகிட்டு எனக்கு பணமாக கொடுத்துருங்க. ஆனால் நான் திரும்ப அந்த நகையெல்லாம் வாங்கிக்க மாட்டேன். இது உங்களுக்கு ஓகேனா நான் இதை பண்ணுறேன்.
சரிம்மா, நகையெல்லாம் நீ அம்மா கிட்ட கொடுத்துரு. அப்பா நாளைக்கு காலைல உனக்கு பணம் தந்துடுறேன். ஓகே தானேடா?
சரிங்கப்பா, நான் அம்மா கிட்ட கொடுத்துட்றேன்.
சரிடா அம்மா, அப்பா கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருக்குது, போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்கப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. இந்த அஞ்சலையை திருத்தவே முடியாது. எவ்வளோ சொன்னாலும் போய் அப்பா கிட்ட அப்படியே ஒப்பிச்சிருது.
அஞ்சலி,
ஹே ராதா.
அஞ்சலி, நீ இங்கே தான் இருக்கியா? இவ்வளோ நேரம் அக்கா கூட தான் இருந்தேன். நீ வந்ததை பற்றி ஒன்று கூட சொல்லலை தெரியுமா? எப்படி இருக்க அஞ்சலி?
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன் ராதா. நீ எங்கேயோ வெளியூரில் இருக்கேன்ல சுமதி சொன்னா. எப்போ வந்த?
அது பெரிய கதை அஞ்சலி, அதை கேட்டீங்கன்னா உனக்கே தலை சுத்தல் வந்துடும். அதெல்லாம் விடு. நான் இன்னைக்கு தான் வந்தேன். உன்னை பார்த்ததில் எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. உன்னை பார்க்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் தெரியுமா?
என்கிட்ட தான் ஃபோன் இருந்துச்சே. நீ ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீன்னா நம்ம எங்கேயாவது மீட் பண்ணியிருக்கலாம். நீ தான் ஃபோனும் பண்ணல, ஒன்றும் பண்ணல.
எது, உன் பழைய நம்பர் உன்கிட்ட தான் இருக்கா?
ஆமாம் இல்லை. ஏய் சாரிப்பா, நான் உனக்கு நம்பர் கொடுக்கலையா? கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுல்லப்பா, உனக்கே தெரியும்ல. அதனால எனக்கு என்ன நடந்துச்சுனே கொஞ்ச நாள் புரியலப்பா. சாரிப்பா, சாரி, கோச்சிக்காத.
சரி ஓகே அஞ்சலி, எதுக்கு இத்தனை சாரி சொல்கிற? சுமதி அக்கா எல்லாம் சொன்னாங்க. இப்போ நீ ஓகே தானே? எங்கே நீ என்னை மறந்துட்டியோன்னு நான் நினச்சேன்.
ஏ ராதா, நான் எப்படி உன்னை மறக்க முடியும்? நம்ம ஸ்கூல்லேருந்து ஒன்றாவே படிச்சுட்டு இருந்தோம், எல்லாமே ஒன்றா தானே பண்ணோம். உங்கள் அக்கா கல்யாணத்தில் நம்ம ரெண்டு பேர் தானே எப்படி ஆட்டம் போட்டோம். அதெல்லாம் நீ மறந்துட்டியா? ஆனால் நான் மறக்கலை. அப்புறம் எப்படி உன்னை மறப்பேன்?
நான் எப்படி மறப்பேன்னு நீ நினைக்கலாம்? அதெல்லாம் நான் ஒன்றும் மறக்கலை. அந்த மொமெண்ட்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. திரும்ப கிடச்சா எவ்வளோ ஜாலியாக இருக்கும். என்ன ஆட்டம் போட்டோம்ல.
உண்மைதான். சரி ராதா, நீ இனிமேல் இங்கே தானே இருப்ப? இனிமேல் நம்ம பழைய மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் லைஃப்பை.
இங்கன்னா இந்த ஊரில் தான் இருப்பேன். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா கூட இருக்க போகிறேன். நீ அங்கே வா, நான் இங்கே வரேன். அப்போ திரும்ப ஜாலியாக எல்லாம் பண்ணலாம். ஓகேவா?
ஓகேங்க மேடம், ஓகே.